வணக்கம். ஆசையும் அதிகாரமும். ஒரு ஊர்ல ஒரு மன்னர் இருந்தார். அவர் பக்கத்து தேசத்து மேல படையெடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தார். அதையும் தன்னோட நாட்டோட சேர்த்துக்கணுங்கிறது அவரோட ஆசை. எப்ப படையெடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தார். இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்த சமயத்துல ஒரு பெரியவர் அவரை தேடி வந்தார். அவர் அடிக்கடி வருவார், அவர்கிட்ட பேசிட்டு இருப்பார். இப்பவும் அப்படித்தான் வந்தார். என்ன மன்னா, யோசனை பலமா இருக்கு அப்படின்னு கேட்டாரு. இவர் தன்னோட யோசனையை சொன்னாரு. இந்த சமயத்துல மன்னருக்கு தாகம் எடுத்தது. தண்ணீர் குடிக்கணும் போல இருந்துச்சு. உடனே அங்க இருந்த ஒரு அரண்மனை பணியாளனை கூப்பிட்டாரு. போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னாரு. அந்த பணியாளனும் போனா ஒரு குவளையில தண்ணீர் எடுத்துட்டு வந்து கொடுத்தான். ராஜா கிட்ட நீட்டினான். ராஜா அதை வாங்கி குடிக்கிறதுக்காக வாய்கிட்ட கொண்டு போனாரு. அந்த நேரம் பார்த்து, மன்னா கொஞ்சம் பொறுங்கள் அப்படின்னாரு அந்த பெரியவர். ஆவலோட குடிக்க போன அந்த மன்னர் அப்படியே நிறுத்திட்டு பெரியவரை பார்த்தாரு. இப்ப அந்த பெரியவர் சொன்னாரு, மன்னா, இப்ப உங்களை விட வலிமையுள்ள ஒரு சக்தி உங்களுக்கு தண்ணீர் கொடுக்க மறுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்களை குடிக்க விடாம தடுத்துடுது அப்படின்னா இப்ப இந்த ஒரு குவளை தண்ணீரை என்ன விலை கொடுத்து வாங்குவீங்க அப்படின்னு கேட்டாரு. இப்ப எனக்கு இருக்கிற தாகத்துக்கு என்னுடைய அரசாங்கத்துல பாதியாவது கொடுத்து இந்த தண்ணீரை வாங்க தயங்க மாட்டேன் அப்படின்னாரு அவரு. சரி, இப்ப அந்த தண்ணீரை குடிங்க அப்படின்னாரு அந்த பெரியவர். மன்னர் ஆவலோட அந்த தண்ணீரை குடிச்சு முடிச்சாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தன்னுடைய படையெடுப்பை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த பெரியவர் கேட்டாரு, மன்னா, நீங்க ஒரு குவளை தண்ணீரை குடிச்சு முடிச்சிட்டீங்க. இப்ப அந்த தண்ணீர் உங்க உடம்பை விட்டு வெளியில வரக்கூடிய பாதை எல்லாம் அடப்பட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை வெளியேறதுக்கு நீங்க எவ்வளவு செலவழிப்பீங்க அப்படின்னு கேட்டாரு. மன்னர் கொஞ்சம் யோசனை பண்ணாரு. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு போச்சுன்னா என்னோட அரசாங்கம் பூராத்தையும் அதுக்கு ஈடா தரவும் தயங்க மாட்டேன் அப்படின்னாரு. இப்ப அந்த பெரியவர் சொன்னாரு, எந்த அரசாங்கத்தின் மதிப்பு ஒரு குவளை தண்ணீர் கூட இல்லையோ அந்த அரசாங்கத்தை அடையணும் அப்படிங்கிற பேராசையில மனுஷங்க தன்னோட சகோதரர்கள் கூடவே சண்டை போடுறாங்களே, அதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா அப்படின்னாரு. மன்னருக்கு இப்பதான் அர்த்தம் புரிஞ்சுது. தன் மனசுக்குள்ள உண்டான வெறிய விரட்டி அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நிம்மதியா ஆட்சி செஞ்சாரு. உயிருக்கு என்ன விலை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா இது இப்ப எவ்வளோ மலிவா போச்சு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஆசை பேராசையா மாறுது, அப்புறம் அது வெறியா மாறுது, அதுக்கப்புறம் பைத்தியமே பிடிக்கிற அளவுக்கு மாறிடும். இந்த காலத்து மனுஷங்களுக்கு ரெண்டு விதமான பைத்தியம் பிடிச்சிருக்குது. ஒரு பெரியவர் சொல்றாரு, ஒன்று பணம், இன்னொன்று அதிகாரம். இதெல்லாம் எவ்வளவு காலத்துக்கு நீடிக்கும்? ஒரு சர்வாதிகார நாட்டில் 3 பேர் ஒரு ஜெயிலில் இருட்டு அறையில் பேசிக்கிறாங்க. கைதிகளாக 3 பேர் உட்கார வச்சிருக்காங்க, 3 பேரும் பேசிக்கிறாங்க.
நீ எப்படி இந்த ஜெயிலுக்கு வந்த அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். இந்த நாட்டு ராஜாவை ஆதரித்து நான் பிரச்சாரம் பண்ணேன், அதனால் கூட்டத்தில் தகராறு வந்துருச்சு, கலவரமாக போயிருச்சு, அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டாந்துட்டாங்க அப்படின்னா. சரி, நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு இவர் இன்னொருத்தரை பார்த்து கேட்டார். நான் இந்த நாட்டு ராஜாவை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணேன், அதனால கலவரம் ஆயிருச்சு, அரெஸ்ட் பண்ணி கொண்டாந்துட்டாங்க அப்படின்னா. சரி, நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு மூணாவது ஆளை பார்த்து இவங்க கேட்டாங்க. அதுக்கு அந்த ஆள் மெதுவாக வெளிச்சத்துக்கு வந்து, நான் தான் இந்த நாட்டு ராஜா, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானே அரெஸ்ட் ஆகி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது இன்றைக்கும் சில அரசாங்க அதிகாரிங்க மாறு வேஷத்தில் ஒற்றன் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக. அதுவும் இந்த காலத்தில் தேவைப்படுது தானே. நன்றி.